அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களுக்கு எந்தெந்த கோயிலெலாம் முதல் மரியாதை அளிக்கப்படுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் தவறு இருந்தால் கமெண்ட் பாக்ஸ் தெரியுங்க.
முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய கோயில் எந்த கோயில் அப்படின்னா, கோவை மாவட்டத்தில் இருக்க போரூர் பட்டீஸ்வரர் கோயில். இந்த கோயிலில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு முதல் மரியாதை அளிக்கப்படுது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கோயில் எந்த கோயில்னா, அதுவும் கோவை மாவட்டத்தில் கோணியம்மன் கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலையும் முதல் மரியாதை அளிக்கப்படுது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு. அதுக்கு அடுத்து கழுகுமலையில் வெட்டுவான் கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலையும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு முதல் மரியாதை அளிக்கப்படுது. அதுக்கு அடுத்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் உத்தரகோசமங்கை மங்களநாத சுவாமி கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலையும் தேவேந்திர குல வேளாளருக்கு முதல் மரியாதை அளிக்கப்படுது. அதுக்கு அடுத்து வத்தலகுண்டு அப்படிங்கிற ஏரியாவில் மாரியம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலையும் தேவேந்திர குல வேளாளருக்கு முதல் மரியாதை அளிக்கப்படுது. அதுக்கு அடுத்து பெரம்பலூரில் மாரியம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அங்கேயும் தேவேந்திர குல வேளாளருக்கு முதல் மரியாதை அளிக்கப்படுது. அதுக்கு அடுத்து பொள்ளாச்சியில் மாசாணியம்மன் கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலையும் தேவேந்திர குல வேளாளருக்கு முதல் மரியாதை அளிக்கப்படுது. அதுக்கு அடுத்து அருப்புக்கோட்டையில் கள்ளத்தியான் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு முதல் மரியாதை அளிக்கப்படுது. அதுக்கு அடுத்து திருச்சியில் குழுமி அம்மன் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு முதல் மரியாதை அளிக்கப்படுது. அதுக்கு அடுத்து தென்காசியில் காசி விஸ்வநாதர் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலும் தேவேந்திர குல வேளாளருக்கு முதல் மரியாதை அளிக்கப்படுது.